தட்டாஞ்சிட்டில் மொத்தம் 42 வண்டி. முதல் சுற்று 21, இரண்டாம் சுற்று 21. எப்பா பைக்கு பூரா வந்துருங்க. அடுத்து பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லிருங்க. பின்னாடி வர்ற பஸ்ஸை நிப்பாட்ட சொல்லுங்க. பஸ்ஸை நிப்பாட்டிருங்க. பைக்கு பூரா வந்துருங்க. மாடு போனதுக்கு அப்புறம் வண்டி பஸ் காரு வரட்டும்.
இந்த தட்டாஞ்சித்தை முதல் சுற்று பந்தயத்தை ஒன்றிய கழக செயலாளர் தங்கப்பாண்டியர் துவக்கி வைப்பார்கள்.
போட்டு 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 போ. ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள், 21 வண்டி அங்க மாதிரி பல்லாப்பழத்துல ஈமத்த மாதிரி விட்ட இடத்துல இருந்து ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள். அங்க பாரு, 1 கிலோமீட்டர் கொம்பு கம்பு தலையா தெரியுது பாரு. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக ராயப்பன்பட்டி, ஐந்தாவதாக கேகேப்பட்டி, ஆறாவதாக கேகேப்பட்டி, ஏழாவதாக எண்டிப்பட்டி. 10 10 10 அஜித் 10 வலது வர 10.
ஸ்லோ.
கூடலூரா கூடலூரா ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்தை பிறகு கூடலூர்.
தட்டாஞ்சிட்டு மொத்தம் 21 வண்டிகள் முதல் சுற்று. தற்சமயம் முதலாவதாக மூக்கப்பன், இரண்டாவதாக அமரன், மூன்றாவதாக பொன்னாங்கன், நான்காவதாக அஜித், ஐந்தாவதாக செல்வம், ஆறாவதாக ஒதுக்க. ஏப்பா ஏய், இந்த மண்டையை பூரா மறைச்சுக்கிட்டா நாங்க எப்படி பார்த்து சொல்றது? ஒழுங்கு அந்த ஒழுங்கு உட்காராதீங்க. மொத்தம் 21 வண்டிகள்.
ஸ்லோ ஸ்லோ.
தற்சமயம் முதலாவதாக கூடலூர்.
இங்கிட்டு தானே வராங்க.
கீழே கீழே அமரன்.
போடா போடா, அங்கிட்டு போடா. ஆ.
ஆமாம். ஆ. ஓய்.
நான்காவதாக சிவகோபுரபுரம் கல்யாணசாமி துணை தாயம்மாள் அதை ஓட்டி வருகிறார். எட்டுப்பட்டி லைலஸ்ரீ நாயக்கேற்கோட்டை ஒற்று சத்யா நான்காவதாக அதை ஓட்டி வரும் சாரதி அமரன். ஐந்தாவதாக பிரபு எம்டி பிரபு வேற இல்லப்பா, எம்டி பிரபு நம்பர் சொல்றா. எம்டி பிரபு நம்பர் தற்சமயம் முதலாவதாக மூணாண்டு பத்து விஜய் ஆனந்த் சார்பாய்வாளர் அவர்கள் மாடு முதலாவதாகவும், இரண்டாவதாக கூடலூர் சவுந்தரன் நினைவாக CS Murugan அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக லயாஸ்ரீ தாயம்மாள்.
அகரவன்பா மூணாண்டு வட்டி விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடும் பத்மலோசன் அகரவன்பா இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சவுந்தரா நினைவாக PS Murugan, மூன்றாவதாக எட்டுப்பட்டி லயாஸ்ரீ பார்க்கிங் கொண்டு ஒச்சி இணைந்து மூன்றாவதாகவும், நான்காவதாக சின்னோரம் தாயம்மாள் அவர்கள் மாடு நான்காவதாகவும் வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்லோ. இந்த இடத்துக்கால தெரியுதா எதுண்டு? இந்த இடத்துக்கால தெரியுதா?
யாரு எந்த வித சம்பந்தனாத 17-17லிருந்து முதல் இடத்திற்கு முதல் கொடி வாங்க வந்து கொண்டிருக்கிறது.
ஓட்டுக்கு ஓட்டுக்கு ரெண்டுல அண்ணாபுரம்.
மூணாண்டிபட்டி தேவாரம் விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடும் அகரபம்பா இணைந்து சுருளிப்பட்டி இணைந்து முதல் மாடாக அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வ தெய்வ தெய்வம்.
ஆ ஆ
இரண்டாவதாக சவுந்தரா நினைவாக PS Murugan Gudalur, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக எட்டுப்பட்டி லயாஸ்ரீ ஒதுங்க கேக்கப்பட்டி கல்யாணசாமி துணை இணைந்து சின்ன ஓபுலபுரம் தாயம்மாள், அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா. நான்காவதாக லயாஸ்ரீ, அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா. ஒதுங்க
ஸ்லோ.
ஆறாம் நம்பர் பாரு. ஐந்தாவதாக கேக்கப்பட்டி மாரிமுத்து சந்தோஷ் நாற்றாயம் பால் பண்ணை, அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி MT பிரபு. தற்சமயம் முதலாவதாக மூணாண்டுபட்டி விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடும் சுருளிப்பட்டி அகரவென்பா அவர்கள் மாடும் இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம்.
டேய் டேய் ஒதுக்கிடா.
இரண்டாவதாக வைக்கு வண்டி போட்டுமே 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 வைக்கு வண்டி போட்டு கொஞ்சம் முன்னாடி போய் திருப்பு.
ஓட்டு.
சவுந்தர நினைவாக PS Murugan, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்ப. என்ன வேகமா போய் திருப்பிக்கிறேன் அண்ணே, கொஞ்சம் முன்னாடி போய் திருப்புறேன். நிப்பாட்டினேன் நிப்பாட்டினேன் மாறு ஓரம் கட்டினேன் ஓரம் கட்டினேன். முதலாவதாக மூணாவது எஸ்ஐ விஜய் ஆனந்த் சுருளிப்பட்டி அகரவென்பா இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக, மூன்றாவதாக சின்ன ஓலபுரம் தாயம்மாள், நான்காவதாக எட்டுப்பட்டி லயாசிரி, ஐந்தாவதாக கேக்கப்பட்டி.
முதலாவதாக கேகேபட்டி கல்யாணிசாமி துணை சின்னவல்லாபுரம் தாயம்மாள் மைக் வண்டி போயா. சிவாவா அன்புவா தெய்வமா? சிவாவா எதுக்கு வண்டி? தெய்வம் தெய்வம் எதுக்கு வண்டி? சிவாவா அன்புவா தெய்வமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவது இடத்துக்கு சின்னவல்லாபுரமா தேவாரம் சுருளிப்பட்டியா? சின்னவல்லாபுரமா தேவாரம் சுருளிப்பட்டியா?
ஓட்டும்ல கொஞ்சம் தூரம்.
வண்டியில ஏறுப்பா, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. சரி மூட்டுல வரும்போது வண்டியில சைட்ல இறங்கக்கூடாது, வண்டியில ஏறு. சிவா ஓவரே ஏத்தியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக சின்ன ஓபனாபுரம் தாயம்மா, மூன்றாவதாக தேவாரம் விஜய் ஆனந்த் அகர வெண்பா சுருளிப்பட்டி, முதலாவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா ஓட்டி வரும் சாரதி கூடலூர் மூக்கப்பன். மூன்றாவதாக கேகேபேட்டை கல்யாணி சாமி துணை சின்ன ஓபலாபுரம் தாயம்மாள்,
யார் அப்ப பைக் எப்படி நிப்பாட்டிக்குது? நே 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 நே, அந்த பைக் என்ன, பைக் என்ன, பைக் என்ன, அது தள்ளி ஓரமான பாட்டி உன்ன.
நான்காவதாக கேகேபட்டி மாரிமுத்து சம்பத் நாட்டாயின் பால் பண்ணை ஓட்டி வரும் சாரதி பிரபு. 21 வண்டிகள் 3 மாடுகள் தனியாக.
ம் ஓட்டு.
முதலாவதாக கூடலூர் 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 சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி SI Vijay Anand Surulipatti அகரவென்பா இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். மூன்றாவதாக கேக்கப்பட்டி கல்யாணிசாமி துணை சின்னோலாபுரம் தாயம்மாள் இணைந்து மூன்றாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா. 21 வண்டிகள், 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள். கூடலூர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சகுந்தலா தேவி நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி மூக்காப்பா. இரண்டாவதாக தேவாரம் மூணாண்டுபட்டி விஜய் ஆனந்த் SI அவர்கள் மாறு சுருளிப்பட்டி அகரவன்பா இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம் தெய்வம். மூன்றாவதாக சின்னோலாபுரம் தாயம்மாள் கேக்கப்பட்டி கல்யாணிசாமி துணை இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி சிவா. நான்காவது இடத்திற்கு நவீனா எம்பி பிரவா. கடுமையான போராட்டம். கேக்கப்பட்டி நாட்ராயன் பால் பண்ணை. தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி இரண்டாவதாக தேவாரம் மூணாவது வெற்றி விஜய் ஆனந்த் எஸ்ஐ. அதனை என்றால் சுருளிப்பட்டி இணைந்து அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம் கிரீஷ். கடுமையான போராட்டம் இல்லையா? மூன்றாவதாக KMPT. கடுமையான போராட்டம் இல்லையா? மூன்றாவது இடத்திற்கு கேட்கப்பட்டு சிவாவா, எம்பி பிரபுவா, அஜிதா, மூன்று பேரும் சமம்யா. சந்திரனா கடுமையான போராட்டத்தில் வந்துருக்கு. சமத்துக்கு வந்து இருக்கு. தெய்வமே மூக்கப்படா, தெய்வமே மூக்கப்படா, தெய்வமே மூக்கப்படா. கடுமையான போராட்டம். தேவாரம் விஜய் ஆனந்தா கூடலூர் PS முருகனா. தேவாரம் விஜய் ஆனந்தா கூடலூர். நிப்பாட்டியா நிப்பாட்டியா, வண்டி வண்டி ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, வண்டி ஸ்லோ பண்ணு, வண்டி நிறுத்தியா, கொஞ்சம் ஸ்லோ பண்ணும். கூடலூர் கூடலூர் தேவாரம் மூணாவது எட்டு விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாவதாக கூடலூர். வண்டி வண்டி போட்டுமே, என்ன வண்டி போட்டுமே, என்ன வண்டி போனேன் போனேன், என்னடா ஆஃப் பண்ணி விட்டு போனேன் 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 போனேன், அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. தேவாரமா கூடலூரா? தேவாரம் மூணாவது பெட்டி விஜய் எஸ்ஐ ஆனந்த். விஜய் விஜய் ஆனந்த் விஜய் ஆனந்த் விஜய் ஆனந்த். தேவாரம் தேவாரம் மூணாவது பெட்டி. தேவாரம் மூணாவது பெட்டி சுருளிப்பட்டி அழகப்பன் சாமி மாடு.
எல்லையை தாண்டி மாட்டை போடு. எல்லைக்கு முன்னாடி மாடை போடக்கூடாது.
தேவாரம் விஜய் ஆனந்த் எஸ்ஐ அவர்கள் மாடு முதல் மாடு. சுருளிப்பா மாடு மூன்றாம் இடத்திற்கு.
எல்லை கிட்ட ஒதுங்க.
சந்திரனா எம்பி பிரபுவா, சந்திரனா எம்பி பிரபுவா, சந்திரனா எம்பி பிரபுவா, சந்திரனா எம்பி பிரபுவா, சந்திரனா எம்பி பிரபுவா. கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டம். வீடியோ பாருங்களா?
நாச்சாய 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 பால் பண்ணை. ஏய் பேசாம ஓரமா விடா.
எப்பா வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இவரு யார் யாரு?
நாச்சாய பால் பண்ணை.